அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் த சுகந்தி, எம்எஸ்சி பிஎட், இல்லத்தரசி, மயிலாடுதுறை. பாரதியாரின் ஆத்திச்சூடியில் பணத்தினை பெருக்கு என்பதன் சிறுகதை ஒன்றை பார்ப்போம். பணத்தினை பெருக்கு என்பதன் பொருள், நாம் நலமாக வாழ பணம் தேவை. பணத்தினை பெருக்கி பயன்படுத்த வேண்டும். ஒரு அழகான கிராமத்தில் கமலா என்ற பெண் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்தாள். சிறியதாக பெட்டிக்கடை ஒன்று நடத்தி அதன் வருமானத்தில் இரண்டு குழந்தைகளையும் அரசு பள்ளியில் படிக்க வைத்து வளர்த்து வந்தாள். சில உறவினர்கள் தனியார் பள்ளியில் படிக்க வைத்தால் சரளமாக ஆங்கிலத்தில் பேசவும் ஒழுக்கத்தில் சிறந்தும் விளங்குவார்கள் என்று கூறினார்கள். அவர்களின் பேச்சை கேட்டு தனியார் பள்ளியில் சேர்த்தால் கடன் அதிகமாக இருக்கும். ஆனால் கமலா அரசு பள்ளியில் படிக்க வைத்ததால் தனது வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்து மீதி பணத்தை தினமும் சிறுக சிறுக சேமித்து பணத்தை பெருக்கி வந்தாள். இரண்டு குழந்தைகளையும் நன்றாக படிக்க வைத்து நல்ல நிலைக்கு வந்த பிறகு திருமணம் செய்து வைத்தாள். அவர்களின் திருமணம் கடன் வாங்காமல் செய்ததால் சில உறவினர்கள் எப்படி உன்னால் கடன் வாங்காமல் திருமணம் செய்ய முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு கமலா, நான் வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்து சிறுக சிறுக பணத்தினை சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்பதைப் போல் பணத்தினை பெருக்கினேன். பணத்தினை பெருக்கியதால் இன்பமாக வாழ முடிந்தது. இக்கதையில் நாம் தெரிந்து கொண்டது, பணத்தினை பெருக்கி நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.